இது திராவிட மண், பெரியார் மண், அண்ணா மண், சமூக நீதி மண்ணு தொடர்ச்சியாக இங்கே கூவிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கூவல்களுக்கு இன்னைக்கு புதுக்கோட்டையில் ஒரு மிக தரமான சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டையில் வேங்கை வயல்னு ஒரு கிராமம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் போது அந்த கிராமத்தில் ரெண்டு இடத்துல பதாகைகள் வச்சுருந்தாங்க. அந்த பதாகைகளில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்ததற்கு சரியான நீதி கிடைக்காததால் தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு ரெண்டு இடத்துல பதாகை வச்சுட்டாங்க. அதுதான் இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக இருக்குது. டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு காலையில் எல்லாரும் கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டு அடுத்த நாள் எந்திரிக்கும் போது அந்த கிராமத்தில் மட்டும் ஒரு பெரிய கொடுமையான ஒரு நிகழ்வு நடந்திருந்தது. என்னன்னா, அங்கே ஒரு தொட்டி இருக்குது, ஒரு குடிநீர் தொட்டி. ஒரு தொட்டியில் ரெண்டு தொட்டி வச்சுருக்காங்க. அதில் ஒன்று வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கிற பகுதிக்கு மட்டும் தண்ணி கொண்டு செல்றதுக்கு, மற்றவர்களுக்கு இன்னொரு ஒரு தொட்டி இருந்துச்சு. குறிப்பாக இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தண்ணி கொண்டு செல்கிற அந்த தொட்டி இருக்கு இல்லையா, அதில் மனித மலம் கலந்திருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அது நிறைய பேருக்கு அங்கே ஏற்கனவே உடல் சிக்கல்கள் இருந்திருக்கு. அது வழியாக தான் ஏன் நடந்தது, என்ன நடக்குது, தண்ணியில் ஏதோ ஒரு வாடை வருதுன்னு சொல்லிட்டு ஏறி பார்க்கும்போது தான் மலம் கலந்துருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அது ஒரு பெரிய பேசு பொருளாச்சு, ஒரு பெரிய அதிர்வையை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கும் இந்த காலகட்டத்திலையும் தொழில்நுட்பம் இவ்வளோ வளர்ந்துருக்கு, இவ்வளோ ஒரு கேவலமான நிகழ்வு இந்த மண்ணில் நடக்குது அப்படிங்கிற ஒரு கூனி குறுகி தான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே அன்னைக்கு உணர்ந்தாங்க. அப்படி ஒரு சூழலை தாண்டி பதினாறு மாதங்கள், இப்போ பதினஞ்சு முடிஞ்சு இன்னும் சில நாட்களில் பதினாறு மாதங்கள் முடிய போது, இன்னைக்கு வரைக்கும் அந்த கேவலத்தை செய்தவர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே இல்லை இந்த சமூக நீதி பேசும் அரசு. இது திராவிட மாடல் அரசு, இது அனைத்து மக்களுக்குமானது, எல்லாருக்கும் எல்லாம் அப்படியெல்லாம் வாய்க்கிழிய பேசுகிற இந்த திமுக அரசு ஒரே ஒரு கிராமம், ஒரு நூறு நூற்றி ஐம்பது இரநூறு பேர் சார்ந்த ஒரு கிராமம், அங்கே ரெண்டு தொட்டி வச்சு தண்ணியை விநியோகிக்கிறாங்கன்னே நம்மளால் இது வரைக்கும் புரிந்து கொள்ள முடியல. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் இப்படி ஒன்று நடந்து அதிலிருந்து யார் அதை செய்ததுன்னு கண்டுபிடிக்க இயலாத ஒரு நிலை இருக்குன்னா, இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்தில் நம்ம எங்கே வாழ்கிறோம், எப்படிப்பட்ட சமூகத்தில் வாழ்கிறோங்கிறத எண்ணி பாருங்க. இதில் சிக்கல் என்னன்னா, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அண்ணன் திருமாவளவன் போனாங்க, பிறகு அண்ணன் Seeman போனாங்க, எல்லாரும் போய் அந்த மண்ணில் போய் அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்று கட்டாயம் உங்களுக்காக நாங்கள் போராடுவோம், நீதியை பெற்றுத் தருவோம்னு பேசுகிறாங்க. ஆனால் போயிருக்க வேண்டியது அதிகாரத்தில் இருக்கிற முதல்வர், துணை முதல்வர் போல செயல்படுற முதல்வரின் மகன் Udayanidhi Stalin, விளையாட்டுத்துறை அமைச்சர், திமுகவின் இளைஞரணி செயலாளர், இவர் அல்லது முதல்வர் இருவருமே நேரில் போய் பார்க்கல. அப்போது இவங்கெல்லாம் உண்மையிலேயே சமூக நீதியை உதட்டளவில் பேசுகிறாங்கன்றதுக்கு இதை விட ஒரு பெரிய சான்று நமக்கு தேவையில்லை. இதில் என்னன்னா, இந்த வழக்கை வந்து இங்கேயே இருக்கிற சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சு இவ்வளவு காலமாவது அந்த மலத்தினுடைய சாம்பிள் எடுக்கிறாங்க, அதை வந்து ஆய்வுக்கு அனுப்புகிறாங்க, மக்களுடைய டிஎன்ஏ எடுக்கிறாங்க, அதையும் ஆய்வுக்கு அனுப்புகிறாங்க.
பல்வேறு கட்ட விசாரணைகள் நடத்துகிறாங்க. ஆனால் இன்று வரை அதை செய்தவர் யார் அப்படின்னு இவங்களால கண்டுபிடிக்க முடியலங்கிறாங்க. நீங்களும் நாங்களும் அதை நம்பணும். இதில் கொடுமை என்னன்னா, சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு வேற ஒரு குழுவை இந்த அரசு நியமிச்சது. ஒரு ரெண்டு ரெண்டரை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கும். இவர்களுக்காகவே தொடர்ச்சியாக வாடகை வாய்கள் வச்சு பேச வைப்பாங்க இல்லையா, இவங்களை எதிர்க்கிறவங்க எல்லாரையும் அந்த வாடகை வாய்கள் தான் வந்து கடிச்சு வைக்கும். அதுபோல ஒரு வாடகை வாயாக இருக்கும் ஐயா சுபவீரபாண்டியனை தான் அவர் ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்ன்றது தான் அவருடைய முதன்மையான ஒரு பேர். அந்த பேரை வச்சு தான் அவருமே அவரை அடையாளப்படுத்திக்கிறாரு, என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அவருக்கு இவ்வளவு நாள் அவர் திமுகவுக்காக ஒத்து ஊதியதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு வாரிய பதவியாக தான் இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவை பார்க்க முடிஞ்சது. எது எப்படி இருந்தாலும் நீண்ட காலமாக இந்த அரசியல் களத்தில் இருக்கிறவர் சுபவீரபாண்டியன். அவருக்கு இந்த சமூக நீதி மேலே உண்மையிலேயே பற்று இருக்குன்னு தான் நம்ம எல்லாருமே எண்ணிக்கிட்டு இருந்தோம். இருக்கிற இடம் பிழையாக இருந்தாலும் அவர் அரசியலாவது ஓரளவுக்கு சரியாக நடந்துக்குவார், இந்த சமூக நீதியெல்லாம் அவருக்கு உண்மையிலேயே பற்றுதல் உண்டுன்னு தான் எல்லாருமே பார்த்தோம். இப்படி இருக்கிற கால சூழல்ல தான் அவரை சமூக நீதி கண்காணிப்பு குழுவுக்கு தலைவராக போடுறாங்க. அந்த குழு வேங்கை வயலில் போய் என்ன ஆய்வு செஞ்சது? இது வரைக்கும் சுபவீரபாண்டியன் நாங்கள் நேராக போய் பார்த்ததா எந்த செய்தியும் வரல. அவர் போய் பார்த்தாரா இல்லை அவர் சார்ந்த அந்த குழு போய் ஏதாவது ஆய்வு செஞ்சுதா, ஆய்வுனால என்ன கண்டுபிடிச்சாங்க, ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கா, இல்லை அந்த மக்களுக்கு இனிமேல் இது மாதிரி நடக்காதுன்னு நம்பிக்கை ஊட்டினாங்களா, எதுவுமே தெரியாது. அவ்வளவு ஏங்க ரெண்டு தொட்டி வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த சமூகத்தை இன்றைக்கும் நாங்களாம் சனாதனத்தை ஒழிப்போம்னு Udayanidhi பேசி அது இந்தியா முழுக்க பெரிய பேசு பொருளாச்சு. இப்படி இருக்கிறவங்க இவங்களுடைய திராவிட சனாதனம், அதாவது ஒரு ஊர் ஊரில் தண்ணி கொடுக்கணும், தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு தொட்டி வேணும், அதை கட்டியிருக்காங்க. அதை ஏன் ரெண்டு தொட்டி கட்டணும்? அதில் இந்த பகுதியில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தண்ணி கொண்டு செல்றதுக்கு தனியாக ஒரு தொட்டி, தனியாக பைப்பு. அதே மாதிரி மற்றவர்கள், அதுலேயே உங்களோட சனாதனம் தெரியலையா, இதுக்கு பேர் தான் திராவிட சனாதனம்னு சொல்கிறோம். அவங்களுக்கு தனியாக ஒரு தொட்டி. இப்போ இந்த சிக்கல் நடந்துருச்சு. நடந்த பிறகாவது உண்மையான சமூக நீதி பற்றுதல் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு தொட்டி கிடையாதுங்க, இனிமேல் ஒரு தொட்டி தான் இவங்க வந்திருக்கணும். வரல. இன்றைக்கும் என்ன பண்ணாங்க, அந்த தொட்டியை இடிச்சுட்டு புது தொட்டி கட்டித்தரேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சாங்களே தவிர இந்த ரெண்டு தொட்டியை இடிச்சுட்டு ஒரே தொட்டியாக கட்டுறோன்னு அவங்க வரவே இல்லை. இதுவே அவங்க எந்த அளவுக்கு சமூக நீதியை பின்பற்றுறாங்கன்றதுக்கு பெரிய சான்றாக இருக்கு. இதெல்லாத்தையும் பொறுக்க முடியாத மக்கள் தான் இப்போ திருப்பி அடிக்கிறதா, தேர்தலுக்கு சில நாட்களே இருக்கும் இந்த சூழல்ல நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு ரெண்டு இடத்துல இன்னைக்கு பதாகை வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு நாள் இந்த மலத்தை கலந்தது யாரு, அது யாருடைய மலம், யார் செய்தாங்கன்னு கண்டுபிடிக்க துப்பில்லாத இந்த காவல்துறை இப்போ இந்த பதாகை வச்சவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அங்கே போய் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இதை விட ஒரு கேவலம் இருக்குமா? இதையெல்லாம் தாண்டி மக்கள் தங்களால் அவங்களோட கோவத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல, ரெண்டு பதாகை வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். இதை உண்மையிலே அரசு தன்னுடைய தோல்வியாக ஏற்றுக்கணும். உண்மையாக கேட்டால் சமூக நீதி மேலே பற்றுதல் இருந்தால் பதினாறு மாதங்கள் கழித்தும் இந்த ஒரு சின்ன வழக்கில் கூட யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பில்லாத இந்த காவல்துறையை தலைமை தாங்கும் முதல்வர் பதவி விலகணும். விலகுவாரா? இல்லை. அதெல்லாம் இந்த திராவிட சனாதனத்தின் ஒரு கூறாக இருக்குது. அவரெல்லாம் அதெல்லாம் பதவி விலகிறத பற்றிலாம் சிந்திக்கவே மாட்டார். இது மட்டும் வேற ஒரு ஆட்சியில், குறிப்பாக இங்கே எப்போவுமே திமுக அதிமுக தான் ஆட்சி செஞ்சுருக்கு. இதே மாதிரி ஒரு நிகழ்வு அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் இந்நேரம் ஒரு பத்து முறை Stalin எடப்பாடி ப பதவி விலகணும், ஜெயலலிதா பதவி விலகணும் பேசியிருப்பார். ஆனால் அவர் ஆட்சியில் இவ்வளவு பெரிய ஒரு கேவலம் நடந்த பிறகும் வாய் கூசாமல் எல்லா இடத்துலையும் போய் சமூக நீதி பேசுகிறார். இதில் என்னன்னா, இந்த Annamalai பாஜக அவர் வந்து பதினாறு மாதம் ஆகி இன்னும் கண்டுபிடிக்கலன்னு சொல்லி அவர் இங்கே கொக்கரிச்சிட்டு இருக்கிறார் இன்னைக்கு. அது என்னங்க, எது நடந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக்குறதுக்கு பயன்படுத்துறது போலயே ஒரு நடைமுறையை செயல்படுத்துகிறாங்க. சரி, பல முறை Modi வந்தார். இந்த தேர்தல் காலத்தில் மட்டும் ஆறு ஏழு முறை வந்துட்டார். ஏன் அந்த Modi ஒரு முறை கூட வேங்கைவயல் போய் பார்க்கல? உச்சபட்ச அதிகாரம் இந்த மொத்த ஒன்றியத்துக்கும் Modi தான். இத்தனை முறை வந்தார். ஏன் Annamalai போய் பார்க்கல? ஏன் Modi போய் பார்க்கல? உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்துச்சுன்னா நீங்கள் போய் பார்த்துருக்க வேண்டியதானே, Modi யை கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, அதை சரி செய்ய வேண்டியதானே. எல்லா செய்திகள்லையும் நாங்கள் மாநில அரசை விட பெரிய அரசுன்னு நீங்கள் பேசுகிறீங்களே, அப்போ இதையும் போய் சரி செஞ்சுருந்தீங்க. எங்ககிட்ட பெரிய பெரிய அதிகாரங்கள் இருக்குன்னு பேசுகிற கொக்கரிக்கிற இந்த Annamalai இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இதுக்கான தீர்வை கண்டுபிடிச்சிருக்கலாமே, அதை கூட செய்யலை. அப்படிங்கும் போதே பாஜகவை பற்றி நமக்கு தெரியும். சமூக நீதிக்கும் பாஜகவுக்கும் என்னங்க தொடர்பு? அவங்க செய்வாங்கன்னு நம்ம நம்பவும் இல்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. இது சும்மா தேர்தல் காலத்தில் எப்படி கச்சத்தீவை எடுத்து பயன்படுத்தி ஏதோ நடக்கும்னு எதிர்பார்த்தாரோ நடக்கலை. அதுபோல தான் இந்த செய்தியிலையும் Annamalai கொக்கரிச்சிட்டு இருக்காரு. அதை புறந்தள்ளிடுவோம். நம்ம கடைசியாக இதில் என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, மக்கள், அதிகாரமற்ற மக்கள், இவங்களால் வேற எதை வச்சும் இந்த அரசை இந்த அதிகாரத்தை அடிக்க முடியாது. அவங்களால அடிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் அவங்களுக்கு இந்த வாக்கு தான். இந்த வாக்கு செலுத்தாமல் புறக்கணிக்கிறோம்னு சொல்லும் போது இவங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா இவங்களை உங்களால் வீழ்த்த முடிஞ்ச ஒரே இடம் இதுதான். அதுலேயும் நீங்கள் புறக்கணிச்சுட்டு நின்னீங்கன்னா இவங்களுக்கு அது சாதகமாக போயிடும். அப்போ இவங்களை வீழ்த்துறதுக்கு வேற யாரை கையில் எடுக்கணும், எங்கே அதிகாரத்தை கொடுக்கணுன்றதை சிந்திச்சு மக்கள், இல்லைன்னா அவங்களுக்கே அவங்களே ஒரு பிரதிநிதியை முன்னிறுத்தி அவங்களுக்கு வலு சேர்க்கறது போல இவங்களோட வாக்கு அளிக்கணும். எப்படியாவது ஏற்கனவே இங்கே நிறுவப்பட்டிருக்கிற இருக்கிற அதிகாரங்கள் வீழ்வதற்கு ஒரு சிறு துளியாவது அது ஒரு உதவியாக இருக்கும். அதை தான் மக்கள் செய்யணும். அவங்க வாக்கை ஆயுதமாக ஏந்தணுமே தவிர புறக்கணிக்கிறோங்கிறது சரியான முடிவாக இருக்காதுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.